வணக்கம் மக்களை, இன்றைக்கி வாங்க சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்குறேன். உருளைக்கிழங்குங்கிறதுனால வாய்வுக்காண்டி நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கீறி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை ஓரளவு வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு சின்ன தக்காளியும் நான் எடுத்துருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்தை இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்குங்கிறதுனால உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கும்போது சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கும் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கிட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்குறேன். இந்த வாசனை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது இல்லாமல் பண்ணலாம். இப்போ இது நல்லா சுருளாக வதக்கணும். பாருங்கள், இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று போல் அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுக்கிறேன். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. மசாலா வாடையெல்லாம் பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் ஆட் பண்ணணும். இப்போ அந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்கு நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு நல்லா அந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலாவும் ஒன்று சேர்ந்து திரண்டு வர்ற மாதிரி வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எப்படி மசாலா நல்லா கோட்டாகி போயிருக்கு உருளைக்கிழங்கோட. நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால உருளைக்கிழங்குல நல்லா அந்த உப்பு காரம் இறங்கியிருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்ருங்க. ஒரு வாட்டி கிண்டி விட்டு இங்கே பாருங்கள், சூப்பரான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி சூப்பராக சுட சுட சர்வ் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.